இருந்து பார்ப்போம். உங்களை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சில சிலுக்க உழவல் வரது உற்சாகப்படுத்துங்க.
மண்ணுக்கு பேர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரன் குழு வீரர்கள் செகுட்டு ஐயனார் குழு வீரர் ஆட்ட நாயகன் ராகுல் அவர்களும் சக்கரை அவர்களும் மேக்கப் சூர்யா அவர்களும் விக்கி அவர்களும் தினேஷ் அவர்களும் சக்தி அவர்களும் அவர்களும் இணைந்து வடமாடு புகழ் புது
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தீனா நினைவு குழு வீரர்கள்.
டாடா சொல்லியா போட்டா,
மாப்பிள்ளை செம்மக்கர நாயகன் மகேந்திர பூபதி அவர்களும் அவர்களும் இணைந்து கனவு கண்ணிகளுடைய கதாநாயகன் ஆவரங்காடு அன்புக்குரிய அண்ணன் சீமான் அவர்களும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ஒளி வெளிச்சத்தில் நாயகன்
டாடா சொல்லியா போட்டா. களமெல்லா வீரர்களின் வேட்டையா.
குருவி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க.
குற்றால அருவியும் சிலு சிலுக்க உழவல் வரது உற்சாகப்படுத்துங்க. மருதிப்பட்டி மருது ஐயனார் துணையோடு
மருதன் மீனால் ராஜா காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி செல்வம் காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழவளம் நல்லியர்கள் வீரர்கள் வெற்றி பரிசு வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆகாச போட்டோகிராபி சார் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சதிலவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணுக்கு பெயர் கொள்ளாமல் ஆட்டத்தை கண்டு மிரள
வேலியை சூடேற்றி வெற்றி வெயிலில் உன் வாதத்தால் புழுதி கலப்பி வீரர்களே சத்தமாயில்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்தா
ஆக்காம நோக்காம நல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திடா.
காலையில் அந்த காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
குருவி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க.
குற்றால அருவியும் சிலு சிலுக்க உழவல் வரது உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
காயம்னா பஸ் ஏடு பண்ணிக்கங்க.
பக்கத்து ஊரு
மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா
இல்லை திறமை கொண்ட வீரர்களே திமிரா திறனாயின பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கேவ ஓக்கேவ மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திடா.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
கொலவையிட்டால் காலையில் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடிகின்றார்.
கை வென்றுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
இறங்கி நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடிகின்றார்.
கை தட்டுங்க.
வீரர்களின் காலை உற்சாக படுக்கைகள் உங்கள் கரவோசை.
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள், கை தட்டுங்கள் வீரர்கள்.
விசிடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் வீசில் சத்தமா என
மருத ஐயனார் அருளால் ஆடுகின்ற காளையா? இல்லை அருளால் ஆடுகின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிகின்றார்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல காளையா?
காளையா காளையர்களா?
காளையா?
காளையர்களா?
காளையா? கடைசி ஒரே நிமிடம்.
காளையா காளையர்களா?
காளையா?
காளையர்களா?
மாட்ட விட்டுருங்க.
மாடுகள்.
இரு யாரும் சலித்தவர்கள் அல்ல. 19 நிமிடம் 8 வினாடி நடந்து முடிந்த சுற்றில் கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பை இழந்த.